Welcome to SIRPI ACADEMY. தினசரி தேர்வில் நடந்த தமிழ் தலைப்பட ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம். தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல். ரொம்ப முக்கியமான தலைப்பு. டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒன்னுல இருந்து ரெண்டு கொஸ்டின் வரை கண்டிப்பாக இருக்கும். எப்போவுமே ரெண்டு கொஸ்டின் வரைக்கும் இருக்குது. மேக்ஸிமம் உங்களுக்கு ஒன்று டு ரெண்டு இருக்கும். குரூப் ஃபோராக இருந்தாலும் குரூப் டூவாக இருந்தாலும் ரெண்டு ரெண்டு கொஸ்டின் இருந்திருக்கு. அப்போ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். இதில் ஒரு இருபது கொஸ்டின் டெய்லி டெஸ்ட் வைக்கிறோம். அதில் இன்னைக்குள்ள டெஸ்ட்டோட கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை முதல் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தந்த பலகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தந்த பலகை, தந்த பலகை என்பனவற்றின் பொருள் ஜோடியாக சரியாக அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இல்லை ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்த பலகைன்னு இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா தந்தத்தால் ஆன பலகை அப்படின்னு இருக்குது. அப்போ பி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா தந்தத்தால் ஆன பலகை அப்படின்னா, தந்த பலகை அப்படின்னா தந்தத்தால் ஆன பலகை பலகைன்னு பொருள். ஆனா இது முதல்ல தந்தத்தால் ஆன பலகைன்னு இருக்கு, ரெண்டாவது கொடுத்த பலகைன்னு இருக்கு. ஜோடி சரியாக அமைந்துள்ளதுன்னு கேட்டாங்க அப்படின்னா தந்த பலகை அப்படின்னா ஒருவர் தந்த பலகை, அதாவது கொடுத்த பலகையின் பொருள். தந்த பலகை வல்லினம் மிகுந்தால் அது தந்தத்தால் ஆன பலகை அப்படிங்கிற பொருள். அப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஆப்ஷன் அப்படி இல்லை. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா கொடுத்த பலகை அப்படிங்கிறது சரியா இருக்குது, தந்தத்தால் ஆன பலகை அப்படிங்கிறது சரியா இருக்குது. அப்ப ஆன்சர் வந்து ஏ அப்படிங்கிறது வரும். சி ஆப்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா கொடுத்த பலகை அப்படிங்கிறது முதல்ல சரியா இருக்குது, ரெண்டாவது வந்து கொடுக்கப்பட்ட பலகைன்னு இருக்கு. ரெண்டும் பாத்தீங்க அப்படின்னா ஒரே பொருளை குறிக்கிறது. அடுத்து டி ஆப்ஷனை பாத்தீங்கன்னா தந்தத்தால் ஆன பலகை முதல்ல இருக்குது, தந்தவர் பலகை அப்படிங்கிறது ரெண்டாவது இருக்குது. ரெண்டும் பாத்தீங்க அப்படின்னா பொருள் வந்து மாத்தி இருக்குது. மாத்தி வந்து ஆன்சர் சரியா இருக்கும். இப்போ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஏ அப்படிங்கிறது. அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பாத்தீங்க அப்படின்னா விரிந்தது விரித்தது என்பனவற்றின் பொருள் வேறுபாடு சரியாக பொருந்தியுள்ள ஜோடி எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதுல பாத்தீங்கன்னா விரிந்தது அப்படின்னா என்னன்னு பொருள் தெரியணும், விரித்தது அப்படின்னா என்னன்னு பொருள் தெரியணும். விரிந்தது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, விரிந்ததுன்னா பொருள் வந்து தானாக பரவுதல் அப்படின்னு அர்த்தம். ஒரு செயல் வந்து தானா நடக்கிறது வந்து விரிந்தது அப்படின்னா தானா நடக்கிறது. விரித்தது அப்படின்னா ஏதோ ஒரு பொருள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இல்லை பிறரை வச்சோ இல்லை பிறரால என்ன பண்ணும் அப்படின்னா செயல்படுத்துதல். அப்போ விரித்தது அப்படின்னா பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறரால் செயல்படுத்துதல் அப்படிங்கிற பொருள். பிறரால் செயல்படுத்துதல். அப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா இப்போ பூவின் இதழ்களை விரிந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. பூவின் இதழ்கள் வந்து விரியும், தானாக விரியும் அப்படிங்கிறனால பூவின் இதழ்கள் விரிந்தது அப்படின்னா சரி, விரிந்தன அப்படின்னா சரி. விரித்தது அப்படிங்கிறது மயில் வந்து அதோட தோகை என்ன பண்ணிச்சுன்னா விரிச்சிச்சு. அப்ப இது வந்து பிறரால் செஞ்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தானா நடக்கணும். அப்ப இதுல ஏ ஆப்ஷன் பாத்தீங்க அப்படின்னா பூவின் இதழ்களை விரிந்ததுன்னு இருக்கு. சென்டென்ஸ் என்ன இருக்கு அப்படின்னா இதழ்கள் விரிந்த விரிந்தது இல்லைன்னா விரிந்தன அப்படின்னு கொடுத்தா ஓகேவா இருக்கும். ஆனா இதுல சென்டென்ஸ் தப்பா இருக்கு. மயில் தோகையை விரித்தது அப்படிங்கிறது வரணும். அப்ப இதுல ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் தப்பா இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பூவின் இதழ்களை விரித்ததுன்னு இருக்கு. இதழ்கள்னாலே பூவோட சேர்ந்து இருக்கக்கூடிய பொருள். தானாவே என்ன பண்ணணும் அப்படின்னா நடந்திருக்கணும். அந்த செயல் வந்து விரிந்தது அப்படின்னா தானாக நடந்திருக்கணும். விரித்ததுன்னு இருக்கு. மயில் தோகை விரிந்தது, தானா விரியாது. மயில் தான் என்ன பண்ணும் அப்படின்னா விரிக்கும். அப்ப இது பிறரால் செய்யப்படுற மாதிரி சொல்லலை. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பூவின் இதழ்கள் விரிந்தன அப்படிங்கிறது விரிந்தனக்கு சரியா இருக்குது. மயில் தோகை விரித்தது, மயில் வந்து அதோட தோகையை விரித்தது அப்படிங்கிறது சரியா இருக்கு. அப்ப ஆன்சர் வந்து நம்ம சி சொல்லலாம். அடுத்து டி பார்த்தீங்கன்னா பூவின் இதழ்களை விரிந்தனன்னு இருக்கு. இதழ்கள் இதழ்களை விரிந்தன அப்படின்னு வரக்கூடாது. இலக்கண முறைப்படி பார்த்து முறைப்படி பார்க்கும்போது இதழ்கள் விரிந்தன அப்படிங்கிறது தான் சரி. இதழ்களை அப்படிங்கிறது வரக்கூடாது. அடுத்து மயில் தோகையை விரிந்ததுன்னு இருக்கு, விரித்தது அப்படிங்கிறது வரணும். அப்ப ஆன்சர் வந்து சி தான் நம்மளுக்கு ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா அருள் அப்படின்னா பொருள் என்ன அப்படிங்கிறது தெரியணும். அருள் அப்படின்னா ரெண்டு பொருள் ரெண்டு பொருளை குறிக்கும். ஒண்ணு வந்து உயர்வையும், அடுத்து பார்த்தீங்கன்னா காத்தருளக்கூடியது. இப்போ கடவுளுக்கு போனா பார்த்து கடவுளுக்கு போன கடவுளை கும்பிட்டாங்க அப்படின்னா நம்ம காத்தருள்வாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இதுதான். அப்போ காத்தருள், இந்த அருளும் உயர்வை குறிக்கிறது என்ன அப்படின்னா அருள்னு சொல்லுவோம். அப்போ ஒண்ணுக்கு வந்து பி பாம்பே அப்படிங்கிறது ஆன்சரா, பி வந்து ஆன்சரா இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இடு அப்படின்னா என்ன அப்படின்னா உறுதிப்பாட்டை குறிக்கக்கூடிய சொல் தான் என்ன அப்படின்னா இடு அப்படிங்கிறது. அடுத்து இரு அப்படின்னா இதுல ரெண்டு பொருள் உண்டு. இதுல நிலைமையை குறிக்கக்கூடியது. சரியா? ஒண்ணு வந்து இப்ப நிலைமையை குறிக்கக்கூடியதுன்னு சொல்லுவோம். இது நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா இப்ப நிலைமை எந்த நிலைமையில இருக்குன்னு கேட்கும்போது நன்றாக இருக்குன்னு சொல்லுவோமா, அந்த இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த இரு தான் இது. நம்ம உட்கார்ந்துருக்கோம் அப்படிங்கிற இரு வந்து இதுல வரக்கூடாது. அப்ப என்ன அப்படின்னா இப்ப இரு அப்படிங்கிறது உட்காருதல் கிடையாது, நன்றாக இருக்கிறேன்னு சொல்லுவோம்ல, அந்த வார்த்தையோட பொருள் நன்றாக இருக்கிறேன். அப்ப இரு அப்படிங்கிறது இந்த இரு தான், உட்காருதல் கிடையாது. சரியா? அப்ப ஒளி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒளித்தல், இல்லாமையை குறிக்கக்கூடிய பொருள். அப்ப ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒண்ணுக்கு வந்து பி இருக்கணும், ரெண்டு வந்து ஏ, மூணு வந்து டி, நாலு வந்து சி அப்படின்னு இருக்கணும். அப்ப ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஏ. அடுத்த நாலாவது கொஸ்டின் பாத்தீங்கன்னா அவன் கெட்டொழிந்தான் என்ற வாக்கியத்தில் ஒளி என்ற வேர்ச்சொல் எதை சுட்டுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஒளி அப்படின்னா இல்லாமையை குறிக்கக்கூடியது. நம்ம மேல உள்ள கொஸ்டின்லேயே பார்த்திருப்போம், ஒளி அப்படிங்கிறது இல்லாமையை குறிக்கக்கூடியது அப்படின்னு. அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பாத்தீங்க அப்படின்னா பின்வரும் சொற்களையும் அவற்றின் பொருளையும் பொறுத்துக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப பார்த்தல்னா என்ன, காணல்னா என்ன, நோக்குதல்னா என்ன, கவனித்தல்னா என்ன அப்படிங்கிற பொருள் நம்மளுக்கு தெரியணும். அப்ப பார்த்தல் அப்படின்னா வரவை எதிர்பார்த்தல் ஒன்று, இந்த பார்த்தல் ஒன்று, எதிர்பார்த்தல் ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இயல்பாக பார்க்கறதும் பார்த்தல் தான். இயல்பாக ஒருவரை பார்க்கறதும் பார்த்தல் அப்படிங்கிற பொருள் தரும். ரெண்டுமே பொருள் வந்து சரியானதுதான். அப்போ ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா டி அப்படிங்கிறது வரணும்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காணல். அப்ப காணல்னா என்ன பொருள் அப்படின்னா பெரியவங்களை பார்க்கறது தான் காணல் நம்ம சொல்லுவோம். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா நோக்குதல் அப்படின்னா குறிக்கோள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உங்களுக்கு நம்ம நம்ம கிட்ட யாராவது நோக்கம், உன்னுடைய நோக்கம் என்னன்னு சொல்லும் போது நோக்கம் அல்லது என்ன சொல்லுவோம் அப்படின்னா குறிக்கோள்னு சொல்லுவோம். ரெண்டுமே என்ன என்ன பொருள் அப்படின்னா ஒரே பொருள் தான். அப்போ நோக்கம் நோக்குதல் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா குறிக்கோளோடு பார்த்தல் தான் என்னது அப்படின்னா நோக்குதல்னு பொருள். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா கவனித்தல் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா நுட்பமாக பார்த்தல் என்னது அப்படின்னா கவனித்தல். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுக்கு வந்து டி இருக்கணும், ரெண்டு வந்து பி, மூணு சி, நாலுக்கு வந்து ஏ அப்படிங்கிறக்கும். அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வற்புறுத்தல். வற்புறுத்தல்னா அழுத்தமாக சொல்லுதல் அப்படிங்கிறது அப்போ சரியானதான். சரியான இணை எதுன்னு தானே கேட்டிருக்காங்க. அடுத்து இயம்புதல் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா இனிமையாக சொல்லுதல் தான் இயம்புதல் அப்படிங்கிறது. இது எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க, டிஎன்பிஎஸ்சி குரூப் டூல கேட்ட கொஸ்டின். அதே மாடல்ல கேட்டிருக்கிறோம், ஆனால் ஒவ்வொரு பொருள் வேற இருக்கும். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூல கேட்ட கொஸ்டின், டூ ஏல கேட்டிருக்க கொஸ்டின் தான். அப்போ வற்புறுத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா அழுத்தமாக சொல்லுதல். இயம்புதல் அப்படின்னா இனிமையாக சொல்லுதல்னு அர்த்தம். செப்புதல் அப்படின்னா பொருள் என்ன அப்படின்னா விடை சொல்லுதல்னு அர்த்தம். மொழிதல்னா திருத்தமாக சொல்லுதல். அப்போ பார்த்தீங்கன்னா மூணும் நாலும் தவறா இருக்குது, ஒன்று மற்றும் ரெண்டு சரி. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பின்வரும் சொற்களையும் அவற்றின் பொருளையும் பொறுத்துக்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ பண்ணுதல் அப்படின்னா என்னன்னு தெரியணும். இப்போ ஏதாவது ஒரு நம்ம செயல் சொல்லும்போது திரும்ப திரும்ப பண்றான்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ பண்ணுதல் அப்படின்னா திரும்ப திரும்ப சொல்லுதல் அப்படிங்கிறது பொருள். அடுத்து கொஞ்சுதல் அப்படின்னா செல்லமாக சொல்லுதல் தான் கொஞ்சுதல். அப்புறம் பிதற்றுதல் அப்படின்னா என்ன அப்படின்னா பித்தனை போல சொல்லுதல். பித்தன்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா நம்ம கிறுக்கன் அப்படிங்கிறத சொல்லுவோம், இல்லைன்னா பைத்தியக்காரன் சொல்லுவோம். அவங்க என்ன அப்படின்னா சொன்னதையே மறுபடியும் சொல்லுவாங்க, அதான் பிதற்றுதல்னு சொல்றது. அடுத்து உளறுதல்னா ஒன்றுக்கொன்று சொல்லுதல். அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா உளறுதாங்கன்னா ஒரு நம்ம ஒரு ஒரு வார்த்தை சொன்னோம் அப்படின்னா அதுக்கு இன்னொரு வார்த்தை அவங்க சொல்லுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு பொருள் சொன்னோம் அப்படின்னா இன்னொரு பொருள் சொல்லுவாங்க. அப்படி சொல்றது என்ன அப்படின்னா உத உளறுதல்னு அர்த்தம். அப்போ ஒரு பொருளுக்கு மற்றொரு பொருளை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது என்ன சொல்லுவோம் அப்படின்னா உளறுதல்னு சொல்லுவோம். அப்போ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா டைரக்டாவே இருக்குது. அப்போ ஆன்சரில் என்ன வரும்னா ஒன்றுக்கு வந்து பி வரணும், ரெண்டுக்கு வந்து ஏ, மூணுக்கு வந்து சி, நாலுக்கு வந்து டி. ஆன்சர் வந்து சி அப்படிங்கிறது வரணும்.
அடுத்து எட்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பின்வரும் வினை சொற்களையும் அவற்றின் பொருளையும் பொறுத்துக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. விழுங்கல் அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. விழுங்கல் அப்படின்னா தொண்டை வழியாக பல்லும் நாவும் இன்றி உட்கொள்ளுதல் தான் என்ன அப்படின்னா விழுங்குதல்னு அர்த்தம். அப்போ ஒண்ணுக்கு வந்து ஏ தான். அடுத்து சுவர்னா என்ன பொருள் அப்படின்னு தெரியும். அப்போ சுவர்னா என்ன அப்படின்னா மண் இல்லைன்னா கல்லை வச்சு கட்டக்கூடிய கல்லை வச்சு அமைக்கக்கூடியது தான் சுவர்னு சொல்லுவோம். அப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா டீல இருக்குது, மண் அல்லது கல்லால் அமைப்பது தான் சுவர். அப்போ மதில் அப்படின்னா மதில் சுவர்னாலே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பார்த்தீங்க அப்படின்னா கோயிலில் வந்து கோயிலில் இல்லை பெரிய ஒரு அரண்மனையில் இருக்கக்கூடியதான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா மதில் சுவர்னு சொல்லுவோம். சுற்றி வேலி போடுறது மதில்னு தான் சொல்லுவோம். அப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மதில் அப்படிங்கிறது கோயில் அல்லது பெரிய மனைகளுக்கு சுற்றி போடும் உயர்வான சுவர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நொறுக்குதல்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா பொடியாக்குதல்னு அர்த்தம். சரியா? அப்போ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா ஒன்று வந்து ஏ வரணும், ரெண்டு வந்து டி, மூணு வந்து சி, நாலு வந்து பி. இப்போ ஆன்சர் வந்து சி இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் தவறான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப தெரிதல் அப்படின்னு என்னன்னு பாருங்க. பலவற்றுள் ஒன்றை தெரிந்து கொள்ளுதல் தெரிதல் அப்படிங்கிறது அப்ப சரிதான் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா உடைத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உடைத்தல்னா கல்லை உடைத்தல், உடையக்கூடிய பொருள் வந்து தான் உடைத்தல் நம்ம சொல்லணும். இப்போ நம்ம மரத்தையோ மற்ற பொருளையோ உடைத்தல்னு சொல்ல முடியாது. அப்ப கல்லை உடைத்தல் அப்படிங்கிறது அப்ப சரியானதுதான். அடுத்து ஒடித்தல்னு கொடுத்துருக்காங்க. மரத்தை ஒடித்தல்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்போ தவறானது பார்த்தீங்கன்னா மரத்தை ஒடித்தல் தான் வரும். எதனால அப்படின்னா மரத்தை வந்து ஒடிக்க முடியாது, வெட்ட தான் முடியும். அப்போ கிளையை ஒடித்தல் அப்படின்னு இருக்கணும். கிளையை ஒடித்தல் தான் சரியானது. அடுத்து டி பார்த்தீங்க அப்படின்னா நறுக்குதல் அப்படின்னு இருக்குது. அப்ப நறுக்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா மென்மையான பொருளா இருக்கணும், கொஞ்சம் கத்தியாலேய ஒரு சின்ன பொருளால வெட்டக்கூடியதா இருக்கணும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா துண்டு துண்டாக செய்தல் நறுக்குதல் அப்படிங்கிறது. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான். என் மரத்தை ஒடிக்க முடியாது, கிளையை தான் ஒடிக்க முடியும். அப்போ கிளையை ஒடித்தல்னு வந்திருக்கணும். அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பத்தாவது கொஸ்டின்ல அறிஞர் அப்படின்னா பொருள் என்ன? அறிஞர்னா அறிவில் சிறந்தவர் தான் அறிஞர். அதுலயே ரெண்டு வருதுல்ல. அடுத்து புலவர் அப்படின்னா என்ன அப்படின்னா பாடல்களை ஏற்றக்கூடியவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சரி புலவர் அப்படின்னா பாவலர் தான் பாடல்களை ஏற்றக்கூடியவர். புலவர்னா புலமையுடையவர் தான் புலவர். பாவலர்னா பாடல்களை ஏற்றக்கூடியவர். என்ன சொல்லலாம் அப்படின்னா இவர் வந்து கவிஞர்னு நம்ம சொல்லலாம். யாரு பாவலர் வந்து நம்ம கவிஞர்னு சொல்லலாம்.
அடுத்து மேதை அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அறிவாளின்னு சொல்லுவோம்ல, அதாவது பேரறிஞர். மேதை அப்படின்னா பேரறிஞர். அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ வரும். அடுத்து பதினோராவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கடவுள் அப்படின்னா பொருள் என்ன? சரியான இணை எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ கடவுள் அப்படின்னா இல்லை சிறு தெய்வங்கள்னு கொடுத்துருக்காங்கல்ல, அது சிறு தெய்வங்கள் கிடையாது. கடவுள் அப்படின்னா இறைவன், பொதுவாக தெய்வம்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா முழு முதிர் முழு முதற் செழும்பொருள்னு சொல்லலாம். அதாவது இறைவன் அப்படின்னு சொல்றது. இதோட பொருள் தான் அந்த கடவுள் அப்படிங்கிறதுக்கு பொருள் வரும். இதுக்கு இன்னொரு பொருள் தான் பார்த்தீங்கன்னா இறைவன் நம்ம சொல்லுவோம். சரியா? அப்ப இது வந்து இதுக்கு இருந்திருந்தா ஓகேவா இருந்திருக்கும், ஆனா அப்படி இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா தேவதைகள்னு கொடுத்துருக்காங்க. தேவதைகள்னா பெண் தெய்வங்கள் அப்படின்னா சரிதான். அடுத்து கடவுளர்னு இருக்கு பார்த்தீங்களா? கடவுளர் அப்படின்னா இதுக்கு வந்து சிறு தெய்வங்கள்னு வந்திருக்கணும். ஆனா என்ன இருக்குன்னா முழு முதற் செழும்பொருள் இருக்கு. அப்ப இதுக்கு வந்து இது வந்திருக்கணும். அடுத்து தேவதைகள் அப்படின்னா சொற் சொர்க்கத்தில் உள்ளவர்கள்னு கொடுத்துருக்காங்க. அது தேவதைகள் கிடையாது, தேவர்கள் தான் சொர்க்கத்தில் உள்ளவர்கள், தேவர்கள். இப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியா இருக்குது. அடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா எழில். எழில்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சி வருவதுக்கு எலும்பி இருக்க வேண்டியவை எலும்பி இனிதாக தோன்றும் அழகு. ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியணும். இதுதான் போன குரூப் ஃபோர்ல கேட்ட கொஸ்டின். அப்போ எழில்னா என்ன, அழகுனா என்ன, ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியணும். சரி, இப்போ அழகு அழகு எழில் ரெண்டுக்கும் வித்தியாசம் சொல்லுவோம். ரைட்டா? இப்போ அழகு அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அளவு, உடற்கட்டு, அதாவது உடல் கட்டுப்பாடு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறம், ஆஹ் இன்னும் நிறைய சொல்லலாம். ஒரு மனிதர் சிம்பிளா சொல்ல போனா மனிதர்னு சொல்லலாம். நம்ம வந்து மனிதர்னு சொல்லலாம். அப்போ ஒரு மனிதருக்கு வந்து பார்க்கும்போது அளவு, உடல் கட்டு, நிறம், அவன் பார்க்கறதுக்கு வந்து கண்ணுக்கு அழகாகவும் கண்ணுக்கும் மனது மனதுக்கும் அழகா இருந்தா அதுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னா அழகுன்னு சொல்லுவோம். கண்ணுக்கும் மனதிற்கும் அழகா இருந்ததுன்னா அழகுன்னு சொல்லியிருப்போம். அப்ப எழில்னா என்ன அப்படின்னா இயற்கை பொருளை குறிக்கக்கூடியதா இருக்கும். இதிலே பொருள் கொடுத்துருக்காங்க பாருங்க. எலும்பி இருக்க வேண்டியவை எலும்பி இனிதாக தோன்றும் அழகு.
அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல, அதாவது இயற்கை இயற்கையை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்க வேண்டிய பகுதிகள் எல்லாம் சரியானபடி அமைஞ்சு கண்ணுக்கும் மன மனதுக்கும் அழகா தோன்றுவது தான் என்னது அப்படின்னா எழில்னு சொல்லுவோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா இயற்கை இயற்கை பார்க்கும்போது இப்போ மரங்கள் இருக்கும், செடி கொடிகள் இருக்கும், மலைகள் இருக்கும். அப்போ அதெல்லாம் இருந்து கண்ணுக்கு அழகா தெரிஞ்சா அதுக்கு பேர் என்ன அப்படின்னா எழில்னு சொல்லுவோம். அப்போ மனிதர்களை குறிக்கும் போது நம்ம அழகு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம். சரியா? அப்போ எழில் அப்படிங்கிறதுக்கு எலும்பி இருக்க வேண்டியவை எலும்பி இனிதாக தோன்றும் அழகு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதெல்லாம் எலும்பி இருக்கணும் அப்படிங்கிறத, எலும்பி இருக்கணும், எதெல்லாம் வேண்டியதோ அதெல்லாம் எலும்பி இனிதாக தோன்றுவதுதான் அழகு அப்படின்னு சொல்லி இந்த எழி எழில சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சோனாமாரி அப்படின்னா என்ன அப்படின்னா விடாமலை. சிந்துதல் அப்படின்னா துளி துளியாக விழுதல். அடுத்து கார் மேகம் அப்படின்னா கரிய நீர் கொண்ட முகில். அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஏ வந்துடும். அடுத்து பதிமூணாவது பார்த்தீங்கன்னா சரியான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. சினம் அப்படின்னா என்ன அப்படின்னா நெடுங்காலம் இருக்கும் பகைமைன்னு சொல்லியிருக்காங்க. சினம் அப்படின்னா நெடுங்காலம் இருக்காது, கோபத்தின் பின் சிறிது நேரம் இருப்பதுதான் சினம். கோபத்தின் பின் சிறிது நேரம் இருப்பதுதான் சினம். அப்போ முதல்ல இருந்து தவறா இருக்குது. அடுத்து அரற்றுதல் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா வாய் விட்டு உறக்க அழுதல், குறை கூறுதல் இருக்கு. அப்ப அரற்றுதல் அப்படின்னா அழுதல், குறை கூறுதல் ரெண்டுமே சரிதான். சரியா? அப்ப அதட்டுதல் அப்படி கிடையாது. அதட்டுதல் அப்படின்னா நீங்க அரற்றுதல் அப்படிங்கிறது ஆஹ் அதட்டுதல் நினைச்சிடக்கூடாது. அதட்டுதல் அப்படின்னா எச்சரித்தல்னு அர்த்தம். அப்ப ரெண்டும் ஒரே பொருள் நினைச்சிடக்கூடாது. அரற்றுதல் வேற, அதட்டுதல் வேற. அரற்றுதல் அப்படின்னா அழுதலும் குறை கூறுதலையும் குறிக்கும். சரியா? அப்ப இது வந்து சரியா இருக்குது. அடுத்து மூணாவது பாத்தீங்கன்னா தோற்றம். தோற்றம்னா என்ன அப்படின்னா உடல் மட்டும் காட்சியளிக்கும் தன்மைன்னு கொடுத்துருக்காங்க. தோற்றம்னா உடல் மட்டும் காட்சியளிக்கக்கூடிய தன்மை கிடையாது. உடல், உள்ளம், உயிர், பண்பு, இதை வச்சுதான் ஒருத்த ஒருவருடைய தோற்றத்தை வச்சுதான் அவரை அவனை மதிப்பிடணும்னு சொல்லுவாங்கல்ல. அது எதெல்லாம் வச்சு மதிப்பிடுவாங்க அப்படின்னா உடலை வச்சும் உள்ளத்தை வச்சு உயிரை வச்சு பண்பை வச்சு என்ன பண்ணுவாங்க, மதிப்பிடுவாங்க. அதனாலதான் இந்த தோற்றம் நம்ம சொல்லுவோம். இதுல உடல் மட்டும் காட்சியளிக்கும் தன்மைன்னு கொடுத்ததுனால இது வந்து தவறானது. அடுத்து சோனா மாரி இப்பதான் நம்ம மேல பார்த்திருப்போம். சோனா மாரி அப்படின்னா விடாமலைன்னு பார்த்திருப்போம். ஆனா இதுல என்ன இருக்கு அப்படின்னா தூறல் மலைன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தவறானது. அப்ப சோனா மாரி என்ன வரணும் அப்படின்னா விடாமலை அப்படிங்கிறது வந்திருக்கணும்.
அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பதினாலாவது கொஸ்டின், தவறான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. சீற்றம் அப்படின்னா கோபம், சரியாக தான் இருக்குது. ரெண்டாவது செற்றம் அப்படின்னா நெடுங்காலம் இருக்கும் பகைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ செற்றம்னா பகை பொருள், அப்போ நெடுங்காலம் இருக்கும் பகை வந்து சரிதான். தூவானம் அப்படின்னா பெருந்துளி மலைன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறானது. தூவானம்னா என்ன பொருள் அப்படின்னா காற்றினால் சிதறப்படும் மலைத்திவளை தான் தூவானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காற்றினால் சிதறப்படும் மலைத்தூறல் இல்லைன்னா மலைத்திவளை. சரி, மலைத்திவளை தான் சரியா இருக்கும், மலைத்திவளை. அப்போ இது சி வந்து தவறா இருக்குது. அப்போ ஆன்சர் வந்து அதுவாக இருக்கலாம். ரைட்டா? அடுத்து பார்த்தீங்கன்னா சாரல்னு கொடுத்துருக்காங்க. சாரல் அப்படின்னா தூறல் அப்படி சரியா தான் இருக்குது. அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சரியான கூற்று அல்லது தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப சிந்துதல் என்பது சிறிது சிறிதாக சிதறச் செய்தல் என்று பொருள்னு சொல்லியிருக்காங்க. சிந்துதல் என்பது சிறிது சிறிதாக சிதறச் செய்தல்னு கொடுத்துருக்காங்க. தெளித்தல் என்பது துளி துளியாக விழுதல்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தவறாக தான் இருக்கு. எப்படின்னா சிந்துதல் அப்படின்னா துளி துளியாக விழுதல் அப்படிங்கிற பொருள், தெளித்தல்னா சிதறுதல், சிறிது சிறிதாக சிதறச் செய்தல் தான் தெளித்தல். அப்போ இரண்டும் பார்த்தீங்க அப்படின்னா தவறு. அடுத்து பதினாறாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கல்வி அப்படின்னா என்ன, கேள்வினா என்ன, அறிவுனா என்ன, தெளிவுனா என்ன அப்படிங்கிறது தெரியணும். அப்போ கல்வினா என்ன அப்படின்னா கற்பதால் ஏற்படுவது. அப்போ ஒண்ணுக்கு வந்து ஏ வந்து சரியா இருக்குது. ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா அறிஞர் கூறுதலை கேட்பதால் உண்டாவது அப்படின்னு இருக்குது. அப்புறம் கல்வியும் அனுபவம் சேர்ந்ததுன்னு இருக்குது. விளக்கமாக தெரிதல் இருக்கு. அப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பி தான் வரும். அறிஞர் கூறுதலை கே கேட்டாலே அது பேர் என்ன பேர் அப்படின்னா கேள்விதான். கேள்வி கேட் அறிஞர் கூறுதலை கேட்பதால் உண்டாவது கேள்வி. அதாவது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பேசும்போதே கேள்வி ஞானம் அப்படிங்கிற அப்படிங்கிற வார்த்தை நம்ம பயன்படுத்துவோம். கேள்வி ஞானம்னு பயன்படுத்துவோம். அப்ப கேள்வி அப்படிங்கிறது கேட்கறதுனால உண்டாவது என்ன அப்படின்னா கேள்வின்னு சொல்லுவோம். ரைட்டா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூணுக்கு வந்து அறிவு அப்படின்னா கல்வியும் அனுபவமும் சேர்ந்தது தான் கல்வி சார் அறிவு. அடுத்து பார்த்தீங்கன்னா தெளிவு அப்படிங்கிறது விளக்கமாக தெரிதல் அப்படிங்கிறது தெளிவு. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ இருக்கும். அடுத்து பதினேழாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சரியான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. சந்து அப்படின்னா என்ன அப்படின்னா நீண்ட அகன்ற தெருன்னு சொல்லியிருக்காங்க. சந்து அப்படின்னா தப்பு. சந்து அப்படின்னா சிறு தெரு தான் சந்து.
அப்போ முதல்ல இருந்து தவறா இருக்குது. அடுத்து வீதி அப்படிங்கிறத பாருங்க. வீதி அப்படின்னா சிறு தெருன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீண்ட அகன்ற தெருன்னு வரணும். நீண்ட அகன்ற தெரு, அப்போ இதுவும் தவறா இருக்குது. அடுத்து சாலை பாருங்க. சாலைனா மிக மிக நீண்ட சாலைன்னு சொல்லியிருக்காங்க. சாலை அப்படின்னா பொருள் என்ன அப்படின்னா வீதின்னு அர்த்தம் சார். அப்ப மிக மிக நீண்ட சாலைக்கு என்ன பொருள் அப்படின்னா இதுக்கு பேர் நெடுஞ்சாலை. இதுக்கு பேர் நெடுஞ்சாலை. அடுத்து தெரு அப்படின்னா என்ன அப்படின்னா சந்தை விட சிறிது சிறிது அளவு அகன்று இருப்பது. அப்ப சந்தை விட சிறிதளவு அகன்று இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரு அப்படிங்கிறது சரியா தான் இருக்குது. இப்போ ஆன்சர் வந்து பி பாம்பே. அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கீழ்காணும் இணைகளில் சரியானவை எவைன்னு கேட்டிருக்காங்க. பசுப்பால் அப்படின்னா என்ன அப்படின்னா பசுவினது பால், சரியா தான் இருக்குது. பசும்பால் அப்படின்னா இம்ம வந்து பாத்தீங்களா, பசும்பால் அப்படின்னா பசுமையான பால். பசுப்பாலை எப்படி பிரிக்கலாம்னா பசு கூட்டல் பால்னு பிரிச்சிடலாம். ஆனா பசும்பாலை பசுமை கூட்டல் பால் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். அதனால பசுமையால் பால்னு சொல்லியிருப்பாங்க, சரியா இருக்குது. பசுமை எப்போதும் புதிய நிறம்னு சொல்லியிருக்காங்க. எப்போதும் புதிய நிறமா மாறாது, எப்பவுமே ஒரே நிறமா தான் இருக்கும். அப்ப இது வந்து தவறானது. அப்போ ஒண்ணு மற்றும் இரண்டு சரி. அடுத்து பத்தொன்பதாவது பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றில் சரியான இணைகள் யாவைன்னு கேட்டிருக்காங்கல்ல. அப்ப சிந்துதல்னா என்ன அப்படின்னு தெரியும். சிந்துதல்னா நம்ம பார்த்திருப்போம், ஆஹ் பதினஞ்சாவது கொஸ்டின்ல பார்த்திருப்போம். சிந்துதல்னா என்ன அப்படின்னா துளி துளியாக விழுதல் அப்படின்னா சரியா தான் இருக்குது. இதுல தெளித்தல்னா சிதறச் செய்தல் அப்படிங்கிறது சரிதான். அடுத்து வார்த்தல் அப்படின்னா நீர் ஊற்றுதல் கிடையாது, தவறானது இது வந்து. அப்ப வார்த்தல்னா என்ன அப்படின்னா ஆஹ் நீளமான இல்லைன்னா ஆழமான, நீளமான அல்லது ஆழமான பகுதியிலிருந்து நீர் எடுப்பது தான் நீர் வார்த்தல்னு சொல்லுவோம். பகுதியிலிருந்து நீர் எடுப்பது, நீர் எடுப்பது தான் வார்த்தல் அப்படிங்கிறது. அப்போ தண்ணீர் நீர் வார்த்தல்னு கொடுத்தா ஓகே, தண்ணீர் ஊற்றுதல் அப்படிங்கிறது தவறானது. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ஒன்று மற்றும் ரெண்டு. அடுத்து இருபதாவது கொஸ்டின் லாஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா கீழ்கண்டவற்றில் சரியான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. அழுதல் அப்படின்னா என்ன? உணர்ச்சியால் வாய் விட்டு உறக்க கூறி அழுதல் அப்படின்னா இப்போ தவறானது. அழுதல்னா சாதாரண அழக்கூடியது தான் என்னது அழுதல். அப்ப அழுதல்னா என்ன பொருள் இருக்கணும் அப்படின்னா அமைதியாக அழுதல் அப்படிங்கிறது தான் சரியானது. அழுதல் அழுதலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தவறானது. அமைதியாக அழுதல்.
அமைதியாக அழுதல் தான் இது சரியானது. சரியா? அடுத்து புலம்பல்னு சொல்றாங்களா? புலம்பல்னா தனிமையில் சிறிது வாய் விட்டு அழுதல் தான் புலம்பல். அப்ப இது சரியா இருக்குது, முதல்ல தவறா இருக்குது. அடுத்து அரற்றுதல் நம்ம பார்த்திருப்போம் ஆல்ரெடி. அரற்றுதல் அப்படின்னா என்ன அப்படின்னா அழுதலையும் குறை கூறுதலையும் சொல்றதுதான் என்னது அரற்றுதல். ஆனா இதுல கண்ணீர் விடுதல் மட்டும்னு கொடுத்துருக்காங்கல்ல, நம்மளுக்கு என்ன வரணும் அப்படின்னா அரற்றுதலுக்கு அழுதல்னு வரணும். அழுதல் அல்லது குறை கூறுதல்னு சொல்லுவோம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அப்ப இது தவறா இருக்குது. அப்ப கதறுதல்னு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? அப்ப இதுக்கு வந்து அமைதியா இருத்தல் கிடையாது. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உணர்ச்சியால் வாய் விட்டு உறக்கக்கூடிய அழுதல் தான் என்னது அப்படின்னா ஆஹ் கதறுதல். அது உணர்ச்சி அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். உணர்ச்சியால் வாய் விட்டு உறக்கக்கூடிய அழுதல் தான் என்ன அப்படின்னா கதறுதல்னு சொல்லுவோம் நம்ம. சரியா? அப்போ இது வந்து பாத்தீங்கன்னா தவறா இருக்குது. அப்போ ஆன்சர் வந்து பி பாம்பே தான்.